தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த வாரம் 4வது நாள் தைல அபிஷேகம். இந்த தைல அபிஷேகத்தை குறித்து வேதத்திலே 3 இடங்களிலே சொல்லப்படுகிறது. மத்தேயு, மார்க்கு, யோவான். இதில் மத்தேயுவிலேயும் மார்க்கிலேயும் ஒரு ஸ்திரீ என்று சொல்லப்படுகிறது. யோவான் எழுதின நற்செய்தி நூல்களிலே மரியாள் என்று பெயரிடப்படுகிறது. ஒருவேளை பாரம்பரியமாக இதை மரியாள் தான் செய்திருப்பாள் என்று நாம் என்ன செய்கிறோம், தியானிக்கிறோம். அநேக பிரசங்களை நாம் என்ன செய்திருப்போம், கேட்டிருப்போம். இந்த தைல அபிஷேகத்தை வைத்து நாம் ஒரு சில காரியங்களை குறித்து நாம் தியானிப்போம். வேதத்திலே சொல்லப்படுகிறது, மத்தேயு நற்செய்தி நூல் 26ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களிலே, இயேசு பெத்தானியாவில் குஷ்டரோகியாயிருந்த சீமோன் வீட்டில் இருக்கையில் ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜனம் பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். பிரியமானவர்களே, அவர் பந்தியில் இருக்கின்ற பொழுது அவருடைய சிரசில் ஊற்றியதாக சொல்லப்படுகிறது. இது எந்த இடத்திலே? பெத்தானியாவிலே சீமோன் வீட்டிலே. அதாவது இது குஷ்டரோகியாக இருந்த சீமோன் குணமடைந்ததற்காக ஒரு விருந்தை என்ன செய்திருக்கலாம், இங்கே ஆயத்தப்பட்டிருக்கலாம். அந்த வேளையிலே இந்த சம்பவம் என்ன செய்கிறது, நடைபெறுகிறது. இந்த இடத்திலே அந்த பெண்மணி ஆண்டவருடைய சிரசிலே தைலத்தை ஊற்றுகின்ற பொழுது உடனிருந்த சீஷர்கள் ஒரு சில காரியங்களை சொல்லுகிறார்கள். இது வேண்டாம், இதை நாம் வித்திருந்தால் தரித்திரருக்கு கொடுத்திருக்கலாமே என்று பல காரியங்கள் சொல்லுகிறார்கள். அதை குறித்து கிறிஸ்து சொல்லுகின்ற ஒரு 3 காரியத்தை நாம் தியானிப்போம். முதல் காரியம், மார்க்கு 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, என்னிடத்தில் நற்கிரியைகளை செய்தாள். முதல் காரியம் நல்ல செயலை செய்தாள். ஒருவேளை இந்த இடத்திலே கிறிஸ்து அந்த ஸ்திரீயை பார்த்து இவள் நல்ல காரியம் செய்கிறாள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில இதை போன்ற சாட்சியுள்ள வார்த்தைகளை நம்மால் கேட்க முடியுமா? இல்லை மற்றவர்கள் நம்மை குறித்து சாட்சிகளை சொல்லுகிறார்களா? இல்லை கிறிஸ்து நம்மை குறித்து சாட்சி சொல்லுவாரா என்கின்ற கேள்வி நம்மளுக்குள்ள என்ன செய்ய வேண்டும், காணப்பட வேண்டும். இந்த ஸ்திரீயானவள் விலையேற பெற்ற ஒரு தைலத்தை என்ன செய்கிறாள், கொண்டு வருகிறாள், ஆண்டவருடைய சிரசிலே ஊற்றுகிறாள். அதை ஆண்டவருடைய சிரசிலே ஊற்றுகின்ற காரியத்தை பார்த்து சீஷர்கள் சொல்லுகின்ற பொழுதுதான் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்கிறார், நற்காரியம் செய்கிறாள். ஒருவேளை இந்த தைலத்தை அந்த பெண்மணி வந்து ஆண்டவருடைய சிரசு மேலே ஊற்றுவதற்கு முன்பதாக ஆண்டவர் தாம் பட வேண்டிய பாடுகளை குறித்து கரிசனை கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த பெண் அந்த தைலத்தை கொண்டு சிரசிலே ஊற்றுகிறாள். அது ஆண்டவருக்கு மன மகிழ்ச்சியா என்ன செய்கிறது, காணப்படுகிறது. ஒருவேளை நாம் செய்கின்ற செயல் ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டுமே ஒழிய ஆண்டவருக்கு வேதனை என்ன செய்யக்கூடாது, கொண்டு வர கூடாது. நாம் ஆதியிலே நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் செய்த சிறிய காரியம் ஆண்டவரை வேதனைப்படுத்தியது. நான் மனிதனை உண்டாக்குறதுக்கு மனஸ்தாபப்படுகின்ற அளவிற்கு என்ன செய்தது, வேதனைப்படுத்துவது. அப்போ நம்முடைய காரியம் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் ஒழிய அவரை என்ன செய்யக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாது. ஒருவேளை உலக வாழ்க்கையில உலக போராட்டத்திற்குள்ள நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நாம் செய்கின்ற செயல் எப்படி இருக்கணும்? நன்மை செய்கின்ற காரியமா என்ன செய்ய வேண்டும், காணப்பட வேண்டும். நீங்க சொல்ல இது பாவமான உலகம் தானே, பாவமான உலகத்துல நாம வாழ்றது இந்த பாவத்துக்குள்ள தானே வாழ முடியும் அப்படின்னு யோசிக்கலாம். நல்லா யோசித்து பாருங்க, கடலுக்குள்ளேயும் மீன்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த மீனை நாம் சமைத்து சாப்பிடுகின்ற பொழுது உப்பிட்டு தான் என்ன செய்யறோம், சாப்பிடுறோம். அது உப்பு தண்ணிக்குள்ள தானே இருக்கு அப்படின்னு சொல்லி உப்பு போடாம என்ன செய்யறதில்ல, சாப்பிடுவதில்லை. அதே போலதான் கிறிஸ்தவ வாழ்க்கையும், நாம் பாவத்திற்குள்ளே வாழ்ந்தாலும் பாவமில்லாத வாழ்க்கையை நம்ம இடத்துல என்ன செய்ய வேண்டும், காண வேண்டும். அதாவது கிறிஸ்துவுக்கு பிரியமான நற்கிரியைகள் செய்கின்ற வாழ்க்கை நம்ம இடத்துல என்ன செய்ய வேண்டும், காணப்பட வேண்டும். அநேகர் சொல்லலாம், இப்படி நடக்காதீங்க, அப்படி செய்யாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, இதுக்கு நீங்க இப்படி பண்ணிருக்கலாம், அதுக்கு அப்படி பண்ணிருக்கலாம் அநேகர் சொல்லலாம். ஆனால் கிறிஸ்து மகிமைப்படுகின்ற அளவிற்கு நம்முடைய செயல்கள் என்ன வேண்டும், காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இந்த மரியாளுடைய செவி கேட்டது போல, கிறிஸ்து சொன்ன வார்த்தையும் போல நல்ல காரியம் செய்தால் என்ற காரியத்தின் பிரகாரமாக நம்முடைய வாழ்க்கையிலும் நல்ல காரியம் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். இரண்டாவது காரியம், தன்னால் இயன்றதை செய்கிறாள். தன்னால் இயன்றதை செய்கிறாள். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். ஒருவேளை இது விலையேறப்பெற்ற தைலம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே கிறிஸ்து சொல்லுகின்ற ஒரு காரியம், தன்னால் இயன்றதை செய்கிறாள். அப்படின்னா எனக்கு முடியும் அப்படின்னு அவள் என்ன செய்கிறா, செய்கிறாள். இந்த இடத்துல தன்னால் இயன்றதை செய்கிறாள் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. தன்னால் இயன்றது, ஆனால் இங்கே விலையேறப்பெற்ற தைலம் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை இந்த பெண்மணி ஒரு வருடம் வேலை பார்த்தாலும் இந்த தைலத்தை வாங்கி கொடுப்பதற்கான பணம் அவளுக்கு கிடைக்குமா என்று என்ன செய்யாது, தெரியாது. ஆனாலும் அவள் தன்னிடத்துல இருக்கின்றதை, அவளால் முடிந்ததை அவள் என்ன செய்கிறாள், செய்கிறாள். ஒருவேளை நற்கிரியைகளைப் போல, அதான் முதலாவது பார்த்தா நற்கிரியை, அதே போலதான் இந்த இடத்துலையும் நம்மால் இயன்ற நற்கிரியைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். அதுவும் ஆண்டவருக்கு பிரியமான நற்கிரியைகளை என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா ஆண்டவர் ஒருவரை போல இன்னொருவர் இருக்குன்னு என்ன செய்யல, எதிர்பார்க்கல. இவங்க இவ்வளவு செய்யறாங்களா, அப்ப நீங்க இவ்வளவு செய்யணும், அப்ப நீங்க இவ்வளவு செய்யணுமா, அப்ப அவங்க இவ்வளவு செய்யணும், ஆண்டவர் என்ன செய்யல, எதிர்பார்க்கல. தன்னால் இயன்றவைகளை, என்னால் முடிந்ததை நீ என்ன செய், செய் என்று சொல்கிறார். வேதத்தில் நாம பார்த்தோம்னா 2 காசு போடப்பட்ட விதவை நாம பார்க்கிறோம். அந்த இடத்துல அந்த 2 காசு போடப்பட்ட விதவை தான் ஆண்டவர் பேசுறாரு. ஏன் அப்படின்னா அவள் தன்னுடைய ஜீவனத்திலிருந்து என்ன செய்கிறாள், போடுகிறாள். அதே போலதான் இந்த ஸ்திரீயும் தன்னால் இயன்ற காரியத்தை ஆண்டவருக்கு என்ன செய்கிறாள், செய்கிறாள். ஒருவேளை ஆண்டவருடைய சமூகத்தில் வருகின்ற நீங்களும் நானும் நமக்கு இயன்றவைகளை கூட செய்யாம நாம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். நம்மால் இது முடியும் அப்படின்னு தெரிஞ்சும் கூட நாம் என்ன செய்ய மாட்டோம், செய்ய மாட்டேங்கிறோம். அநேக நேரங்கள்ல நம்மால் முடியாது அப்படின்னு தெரிஞ்சும் அந்த காரியத்தை முயற்சி பண்ணி செய்கிறோம்.
சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு நம்முடைய சொந்த பந்தங்கள். என்ன அப்படி சொல்றோம்னா, சொந்த பந்தங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு நாம மொய் செய்கிறது நம்முடைய வழக்கம். இந்த மொய் செய்கிறது எப்படி செய்கிறோம்? அவங்க நமக்கு இவ்வளோ வச்சிருக்கிறாங்க, நம்ம கூட வைக்கணும். அவங்க நமக்கு இவ்வளவு பொருள் எடுத்து வந்திருக்காங்க, நம்ம அதுக்கு கூட செய்யணும் அப்படின்னு தான் நாம் எதிர்பார்க்குறோம். ஒருவேளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நமக்கு வருமானம் கம்மி தான், அதனால வருமானத்துக்கு கொஞ்சம் நம்ம வருமானத்துக்கு ஏற்ப நாம செய்வோம் அப்படின்னு நாம செஞ்சோம்னா அடுத்த முறை அந்த சொந்த பந்தம் நம்ம என்ன செய்வதில்லை, மதிப்பதில்லை. ஆனால் கிறிஸ்து அப்படி அல்ல. அவர் எதிர்பார்க்கின்ற காரியம், அவர் நம்மிடத்தில் சொல்லுகின்ற ஒரு காரியம், இந்த பெண்ணை பார்த்து சொன்ன ஒரு காரியம், இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். ஒருவேளை இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இந்த உலக வாழ்க்கையிலே நம்முடைய உறவு முறைகள், நண்பர்கள், உற்றார்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை சற்று நாம் நிதானித்து பார்ப்போம். இந்த இடத்துல தைலத்தினால் பூசப்படுகின்ற அந்த வேளையிலே கிறிஸ்து அந்த பெண்மணியை பார்த்து சொல்லுகின்ற ஒரு காரியம், தன்னால் இயன்றதை செய்தாள். நீங்களும் நானும் நம்மால் இயன்றதை நாம் என்ன செய்வோம்? ஆண்டவருக்கு பிரியமானபடி செய்வோம். மனிதர்களை பிரியப்படுத்தல, ஆண்டவரை பிரியப்படுத்த தம்மால் இயன்றவைகளை நாம் செய்வோம். மூன்றாவது காரியம், சரியான நேரத்தில் செய்தால். மூன்றாவது காரியம், சரியான நேரத்தில் செய்தால். மார்க்கு 14:7, நானோ எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன். அவள் அன்பினால் நற்காரியம் செய்து தன்னால் இயன்றதை ஆண்டவருக்கு செய்து, அதோடு முடியாதபடி ஏற்ற சமயத்தில் அவள் செய்கிறாள். அதான் வேதம் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, ஏற்ற நேரத்தில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்டுள்ள பொற்பழத்திற்கு சமானம் என்று. அப்போனா ஏற்ற சமயத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை வெள்ளியில வைக்கக்கூடிய பொன்னான பழத்திற்கு சமானம் என்று சொல்லப்படுகிறது போல, இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு காரியம், நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த இடத்திலே நாம் பார்க்கக்கூடிய ஒன்று, இதுதான் ஆண்டவர் பெத்தானியாவுக்கு வந்த கடைசி நேரம். இதுக்கப்புறம் ஆண்டவர் வருவாரா, இல்லை ஆண்டவர் இதுக்கப்புறம் வரும்போது நாம் இந்த தைலத்தை பூசிக்கொள்ளோம்னு சொல்லி அந்த ஸ்திரீயானவள் இருந்திருந்தால்னா, இவள் இந்த வார்த்தை, அதாவது ஆண்டவர் சாட்சிகளாக கூறுகின்ற இந்த வார்த்தையை அவள் என்ன செய்திருக்க முடியாது, பெற்று கொண்டிருக்க முடியாது. ஒருவேளை நன்மையான காரியங்கள் நமக்கு இயன்ற பொழுது நாம் செய்கின்ற பொழுது, இந்த இடத்துல சொல்லப்பட்டுள்ள போல ஏற்ற சமயத்துல நம்மால் என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். நல்லா கவனிங்க, ஒரு காரியத்தை நாம திட்டம் பண்றோம், ஒரு காரியத்தை நம்ம தீர்மானிக்கிறோம், அந்த காரியத்தை செயல்படுத்துவதற்கு ஏற்ற சமயத்தை பார்க்குறோம். நம்ம திட்டமும் தீர்மானம் மட்டும் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த ஏற்ற சமயத்துல அது செய்யலாம், அது பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அதே போலதான் ஆனால் இந்த இடத்துல இந்த பெண்மணி செய்த காரியம் அது ஏற்ற சமயமாய் அமைந்தது. ஒருவேளை நற்கிரியை செய்த அந்த பெண், ஆண்டோடைய சமூகத்துல வந்து தன்னால் இயன்றதை செய்த பெண், எந்த நேரம் என்று பார்க்காது வந்து செய்தால், ஆனால் இந்த இடத்துல கிறிஸ்து வருகின்ற இந்த நேரம் அவளுக்கு ஏற்ற சமயமாய் அமைந்தது. ஒருவேளை கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாமும் இப்படியாகத்தான் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். காற்று போனதுக்கு அப்புறம் அதை தூற்ற முடியாது. ஆகையினால நம்முடைய செயலும் தக்க சமயத்திலே காணப்பட வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் கேட்ட சத்தியத்தின் பிரகாரமாக 3 காரியங்கள் இந்த தைல அபிஷேகத்திலே அந்த பெண்மணி செய்கிறாள். அதை கிறிஸ்து சாட்சியாக கூறுகிறார். முதல் காரியம் நல்ல செயலை செய்தால், இரண்டாவது காரியம் தன்னால் இயன்றதை செய்தால், மூன்றாவது காரியம் சரியான நேரத்தில் செய்தால். ஒருவேளை இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று நிதானித்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.